வணக்கம் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாடு முழுவதும் காஷ்மீரில் பெஹல்பாமில் நடைபெற்ற சம்பவம் குறித்தும் மத பயங்கரவாதிகள் சட்டத்திற்கு புறம்பாக தங்கியிருக்கக்கூடிய வெளிநாட்டினர் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக ஆர்ப்பாட்டம் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது தமிழகத்திலே கூட ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தலைவர்கள் நிர்வாகிகளுடைய தலைமையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது இன்று கோவையிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றது ஏற்கனவே கோவையிலே இம்மாதிரி மத பயங்கரவாதிகளால் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் எங்களுடைய நிர்வாகிகளுடைய படுகொலைகள் சமீபத்திலே நடைபெற்ற கார் வெடிகுண்டு தாக்குதல் என்று பல்வேறு சம்பவங்கள் இந்த நகரத்தில் நடந்த காரணத்தினால் தமிழக அரசு ஏற்கனவே மத்திய அரசு அறிவுறுத்தலின்படி இங்கு சட்டவிரோதமாக தங்கியிருக்கக்கூடிய நபர்களை அவர்கள் கண்டறிந்தார்களா அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தார்களா என்பது பற்றி எதுவுமே வெளியில் தெரியவில்லை இதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஒவ்வொரு மாநிலத்திலேயும் எங்கெல்லாம் சட்டவிரோதமாக பாகிஸ்தானியர்கள் தங்கியிருக்கிறார்களோ மத பயங்கரவாதிகளுடைய செயல்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் தீவிர கண்காணிப்போடு தமிழக அரசு தன்னுடைய காவல்துறை வாயிலாக கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் அவர்களை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும் சட்டத்திற்கு புறம்பாக ஏதாவது செயல்கள் நடைபெற திட்டம் இருந்தால் அதை முறியடிக்க வேண்டும் இவற்றையெல்லாம் தமிழக அரசு உடனடியாக செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு எங்கள் கோரிக்கை பாதுகாவலர் வந்து இன்னைக்கு ரசிகர் மேல ஒரு துப்பாக்கி வச்சது வீடியோ பாதுகாவர் துப்பாக்கி வச்சா ஒரு கைது நடவடிக்கை காவல்துறை ஆனா மதுரை விமான நிலையத்தில் வந்து ஒரு ரசிகர் மேல வந்து துப்பாக்கி வச்சு அந்த வீடியோ வந்து வெளியாகிருக்கு ஆனா அந்த மாதிரி நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படல அந்த துப்பாக்கி அவர் கையாண்டது அந்த விஷயமும் அதே மாதிரி காவல்துறை நடவடிக்கை எடுக்காத தமிழக அரசு எதேச்சியாகவோ அல்லது கவனக்குறைவாலவோ அல்லது சிறு அளவிலே நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் ஆனால் உண்மையாகவே இந்த நாட்டு மக்களை அச்சுறுத்தக்கூடிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கின்ற பல்வேறு சக்திகள் மத அடிப்படைவாத சக்திகள் தமிழகத்தை மண்ணில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லாவிட்டால் தேசிய புலனாய்வு முகமை ஒவ்வொரு முறையும் சோதனை நடத்துகின்ற பொழுது எப்படி அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் செயல்கள் என்பது ஆனால் தமிழக அரசினுடைய காவல்துறை இந்த விஷயத்தில் நாங்கள் எதுவும் கண்டுகொள்ள மாட்டோம் என்று அமைதியாக இருக்கிறார் யாரை கைது செய்து யார் மேல நடவடிக்கை எடுக்கணுமோ அவங்க மேல எந்த நடவடிக்கை எடுக்கிறது பாரதிய ஜனதா கட்சி தமிழக மாதிரியான மாநிலங்கள் ஏற்கனவே பாதிப்புக்கு உள்ளான மாநிலங்கள் அதனால்தான் நான் சட்டப்பேரவையில் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்டேன் காஷ்மீரை போல தமிழகத்திலும் சம்பவம் நடைபெறாமல் இருக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்ல நீங்க கோயம்புத்தூர்ல தான் இருக்கீங்க கோயம்புத்தூர்ல சிலிண்டர் வெடிச்சிருந்தா எத்தனை நூறு பேர் செத்து இருப்பாங்க ஆனா நாலு குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணிருக்கு இதை பத்தி தமிழகத்தினுடைய காவல்துறை கிட்ட இருந்த என்ன அறிக்கும் இல்ல இன்னைக்கு வரைக்கும் அத ஒரு ஏற்பட்ட விபத்து பேசிட்டு இருக்காங்க அதனால் அவர்களுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் தமிழக அரசு ஓட்டு வங்கி அரசியலுக்காக எந்த ஒரு தேச விரோத செயலையும் யார் செய்தாலும் அனுமதிக்க கூடாது என்பது நான் கேக்குறேன் சிலிண்டர் வெடிகுண்டு அந்த வழக்கு வழக்கு பதிவு பண்ணி அதுக்கு பின்னால தேசிய புலனாய்வு முகமை இத்தனை பேர் இதுவரைக்கும் பதினேழு பேர் குற்றவாளிகளாக கண்டறியப்பட்டிருக்கிறார்கள் அதுக்கு பின்னால நீங்க வந்து என்னென்னு சொன்னீங்க கோயம்புத்தூர்ல தீவிரவாத தடுப்பு காவல் நிலையம் தனியாக குழு இதுல எத்தனை சதவீதம் வெளிப்படையா என்ன தான் சொல்கிறோம் வேற ஏதோ கணக்குகளுக்காக மத அடிப்படைவாதத்தை பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறீர்கள் உங்களுடைய சமூக ஊடக கணக்கிலே எத்தனை பேர் நம்முடைய இந்திய அரசாங்கத்தை பற்றி ராணுவ வீரர்களை பற்றி தவறாக கேவலமாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள்

அதே மாதிரி இதையும் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க மதுரை ஆதினத்தோட வந்து கார் இடிச்சிருக்கு என்ன குழப்பம் வந்தாங்கன்னு இப்ப அந்த டிரைவர் வந்து வாக்குமூலம் பாக்குறீங்க அதாவது ஒரு சம்பவம் நடைபெறுகிறது சம்பவத்தில் இருக்கக்கூடிய நபர் எதனால் இப்படி நடந்திருக்கலாம் அப்படிங்கிற தன்னோட சந்தேகத்தை வெளிப்படுத்துற இந்த மாதிரி எல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குமோ அப்படிங்கிற தன்னுடைய பயம் எதனால வந்தது இந்த தமிழகத்திலே ஆதீனங்கள் மீது மடாதிபதிகள் மீது அரசாங்கம் வந்து ஒரு விதமான விரோத மனப்பான்மையோட நடந்து கொள்கிறார்கள் அவர் சொன்னதுல முக்கியமான விஷயம் என்ன ரெண்டு விஷயம் சொன்னார் ஒன்று என்னை கொலை செய்வதற்கு ஏதாவது ஒரு சதி இருக்குமோ அப்படின்னு நான் பயப்படுறேன் யாரா இருந்தாலுமே நீங்க ரோட்ல நடந்து போறீங்க உங்க மேல திடீர்னு ஒரு பாதுகாப்புக்கு சம்பந்தம் ஒரு ஒருத்தர் வந்து வராங்கன்னா யாருக்குமே இந்த பயம் ரெண்டாவது முக்கியமான விஷயம் அதை சொல்றத பேசுற நீங்க ஆதீனத்தினுடைய சொத்துக்களில் குத்தகை யாரும் கொடுப்பதில்லை நாங்கள் எல்லாம் சிரமப்படுகிறோம்னு சொன்னாங்களே அதுக்கு ஏதாவது தமிழக அரசு பதில் சொல்லிச்சா நம்முடைய ஆதீனங்கள் தமிழகத்துக்கு ஒரு பெருமை நம்முடைய ஆதீனங்கள் வெறும் சமயப்பற்றை மட்டும் கொடுக்கவில்லை இன்றைக்கு தமிழ் மொழியினுடைய அத்தனை சிறப்புகளும் வந்திருக்கிறது என்றால் அதனுடைய பழமை வெளிப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு தமிழகத்தினுடைய ஆதீனங்கள் காரணமாக இருக்கிறார்கள் அந்த ஆதீனங்களுடைய முயற்சியால் தமிழ் வந்து சிறப்புற்றிருக்கிறது ஆனால் அந்த ஆதீனங்கள்லாம் எங்களுக்கு குத்தகம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்களே தமிழக அரசு ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா அவங்க கிட்ட இருந்து ஏதாவது பதில் வருதா ஏன் அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் வரல எங்களுக்கு திருப்தி இல்லைங்க ஏனென்றால் தமிழகத்தை தமிழகத்தை பொறுத்தவரை வரலிஸ்தானை சட்ட விரோதமாக பாகிஸ்தானியர்கள் தங்கி இருக்கிறார்கள் கோவையிலே கூட துடிலூர் பகுதியில இன்னும் கூட பல்வேறு இடங்களில் ஏன் தொண்டாமுத்தூர் பகுதியில இந்த இடத்துல எல்லாம் சட்டவிரோதமாக வெளிநாட்டினர் தங்கி இருக்கக்கூடிய தகவல்களை அப்பப்போ அப்பப்ப கொடுத்துட்டு இருக்காங்க நடவடிக்கை எடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியும் எடுத்தோம் இந்த முறை கூட கோவை திருப்பூர் ஈரோடு மாதிரி மாவட்டங்களில் வெளிமாநில தொழிலாளர்கள் என்கின்ற போர்வையிலே பயங்கரவாதிகள் தங்கி இருப்பதாக தகவல்கள் கிடைக்கிறது பதிவு பண்ணோம் முதலமைச்சர் நாங்கள் நடவடிக்கை வாக்குறுதி ஆனால் வெறும் வாக்குறுதியை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை செயல்களை எதிர்பார்க்கிறோம் பார்க்கிறோம் انا யாரும் இல்ல அப்படிங்கற அதுதான் சொல்றோம் சென்னை உயர் நீதிமன்றம் நீங்க சொல்லுங்க வெளிப்படையா சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி கோவை திருப்பூர்ல வந்து மொத்தம் நாற்பதாயிரம் பேர் இருக்காங்க बांग्लादेशी உள்படை நாற்பதாயிரம் பேர் இருக்காங்க அதுக்கு ஸ்டேட்டஸ் இல்ல நமக்கு அப்படிங்கற அவரே சொல்லிட்டார் அதுதான் நாங்க நாங்களும் சொல்றோம் இதுவேنا கடக்கடுப்புங்கறதே எங்க நடக்கிற மாதிரியே தெரியல இத்தனை நாள் ஆச்சு कोयंबத்தூர்ல எங்காவது நீங்க போய் காவல்துறை வீடு வீடா இந்த மாதிரி பகுதிகளில் அவங்க தங்கி இருக்கிறவங்களை வந்து விசாரணை பண்ணறத ஏதாவது செய்தி பாத்தீங்களா எங்க நடந்தாலும் உங்களுக்கு செய்தி வர்றதில்ல ஏன் இந்த செய்தி வரல தமிழ்நாட்டுல எங்காவது நடக்குதான்னு பாத்தீங்களா அதனாலதான் நாங்கள் சந்தேகப்படுகிறோம் தமிழக அரசு மென்மையான போக்கினை கையாளுகிறது நன்றி